அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல நம்ம பாதாள செம்பு முருகன் கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் காமாட்சிபுரம் ஊராட்சி ராமலிங்கம்பட்டியில அருள்மிகு பாதாள செம்பு முருகன் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. பாதாள செம்பு முருகன் திருக்கோயில் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு மாலை நான்கு மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்படுகிறது. மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருள்மிகு பாதாள செம்பு முருகன் திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அமைதி காத்து தரிசனம் செய்யறது நலம், அதனால பலன்கள் மிக அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு உண்டான அறிவிப்பு பலகைகளை இந்த கோயில்ல ஆங்காங்கே நம்ம காணலாம். பாதாள செம்பு முருகன் கோயிலோட இன்னொரு சிறப்பு கருங்காலி மாலைகள். இங்கு வந்து நிறைய கருங்காலி மாலைகள் வந்து விற்பனை செய்யப்படுது. கருங்காலி மாலைகள் அணியறதுனால என்னென்ன நன்மைகள் உண்டாகும், சிலர் வந்து தீமைகளும் இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. ஏன் வந்து பாசிட்டிவ் அதிகம் இல்லாம நெகட்டிவ் வைப்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற தகவலையும் இந்த கோயில்ல சொல்லியிருக்காங்க. அதற்கு உண்டான வீடியோவை இந்த வீடியோவிற்கு அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.